அனைவருக்கு வணக்கம். Nee Naan Kadhal next week new promo. இது மாதிரி உண்மையை சொல்கிறேன் சொல்கிறேன்னு சொல்லிட்டு அபிக்கிட்ட கடைசியில் வந்து அபியவே போட்டு விட்டுறாங்க. இது மாதிரி எல்லாம் வந்து இவங்க பொய் சொல்ல சொன்னாங்க அப்படின்ட்டு அபியை வந்து கடைசியில் கோத்து விட்டுருவாங்க. அபி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன என்னென்ன தங்கச்சி மாதிரி நினச்சி உண்மையை சொல்கிறேன்னு தானே சொன்னீங்க, இப்போ என்னடா அந்த முரளி நல்லவன் மாதிரி என்ன கெட்டவன் மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க, என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றாங்க. இங்கே பாரும்மா, நீ தானே இப்படி எல்லாம் சொல்ல சொன்ன அப்படின்றாங்க. அண்ணன் நீங்கள் பண்ணுறது தப்புன்றாங்க. உடனே ராகவ வந்துட்டு அவங்க என்ன தப்பு பண்ணாங்க, நீ தான் தப்பு பண்ணிட்டு இருக்கன்றாங்க. பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு ரொம்ப நல்ல மாதிரி நடிச்சிட்டு இருக்கேன். ஏங்க நான் எந்த தப்பு பண்ணலைங்க, இவங்க தான் பொய் சொல்லிட்டு இருக்காங்கன்னு. யாரு பொய் சொல்றாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆரம்பத்துல இருந்து நான் உன்னையும் முரளியும் சந்தேகப்படுறேன்றதுக்காக இப்படி ஒரு பிளான் பண்ணி நீ கூட்டிட்டு வந்திருக்க அப்படின்னுவாங்க. உடனே அண்ணன் தயவு செஞ்சு உண்மை சொல்லுங்கண்ணே, இது என் வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயம், ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு. அதுக்கப்புறம் ராகவ் கிட்ட இல்லை சார், இவங்க தான் இது மாதிரி எல்லாம் சொல்ல சொன்னாங்க, நீங்க நினைக்கிற மாதிரி வந்து இவங்க வந்து தப்பு பண்ணலன்னு இல்லை, எல்லா தப்புமே வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அபியை கோத்து விட்டு போயிடுவாங்க. அதனால அபி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ராகவ் கிட்ட நான் எந்த ஒரு தப்பு பண்ணல, தயவு செஞ்சு என்னை புரிஞ்சுக்கோங்க, என்னை ஏத்துக்கோங்க, அவன் ஏதோ வந்து சொல்றேன்னு சொல்லிட்டு இப்போ வந்து மாத்தி பேசிட்டு இருக்கான்றாங்க. இங்க பாரு, நீ என்னதான் யாரை கூட்டிட்டு வந்து நிரூபிச்சாலையும் வந்து நான் நம்ப மாட்டேன், ஏன்னா நீ எந்த அளவுக்கு கேவலமானவை எப்படிப்பட்டவன் எனக்கு தெரியாத என்ன அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி திட்டிட்டு போயிடுறாங்க. அப்படியே ஃபீல் ஆகுறாங்க. திடீர்னு இவனுக்கு என்ன ஆச்சு, ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கான்ட்டு ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. ஆனா எல்லாத்துக்கும் காரணம் முரளிகிருஷ்ணா தான். ஏன்னா முரளிகிருஷ்ணா பின்னாடி போயிட்டு இது மாதிரி எல்லாம் சொல்லி நான் சொல்ற மாதிரி சொல்லணும் குடும்பத்தை அழிச்சிருவன்ற மாதிரி பிளாக்மெயில் பண்ணியிருப்பாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.